வணக்கம். இதய குழாயில் அடைப்பு ஏற்படாமல் இருக்க வேண்டுமா? அப்ப தினமும் இதை கொஞ்சம் சாப்பிடுங்க. தற்போது இதய நோயால் ஏராளமானோர் உயிரை இழக்கின்றனர். இதய நோய் வருவதற்கு கொழுப்புகள் நிறைந்த உணவுகளை அன்றாடம் அதிகமாக சாப்பிடுவதுடன் உடல் உழைப்பு இல்லாத வாழ்க்கையை வாழ்வதுதான். இதயம் ஆரோக்கியமாக இருக்க வேண்டுமானால் தினமும் உடற்பயிற்சி செய்வதுடன் இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும் உணவுகளை உட்கொண்டு வர வேண்டும். அதில் மாதுளை ஏராளமான மருத்துவ குணங்களை தன்னுள் கொண்டுள்ளது. இந்த மாதுளை உயிர் போக்கும் பெரிய ஆபத்திலிருந்து காப்பாற்றும் அளவில்லாத சத்துக்களை கொண்டுள்ளது. இது இதய குழாய்களில் அடைப்பு ஏற்படாமல் நல்ல பாதுகாப்பை வழங்கி இதய செயல்பாட்டை மேம்படுத்தும். இப்போது மாதுளை எப்படி இதய ஆரோக்கியத்தை மேம்படுத்தும், இந்த மாதுளையில் அப்படி என்ன உள்ளது என பார்ப்போம். நாள்பட்ட அலர்ஜி இதய குழாயில் இருந்தால் அது இதய நோய்க்கு வழிவகுக்கும். மாதுளையில் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகள் உள்ளன. எனவே ஒரு டம்ளர் மாதுளை ஜூஸை தினமும் குடித்து வர இதய நோயிலிருந்து விடுபடலாம். இதய நோய்கள் வருவதற்கு மற்றொரு காரணம் வைரஸ் மற்றும் பாக்டீரியாக்களின் வளர்ச்சி இரத்த குழாய்களில் இருப்பது. இது அப்படியே நீடிக்கும் போது இதய குழாய்களில் கொழுப்பு படிந்து இரத்த ஓட்டம் தடைபட்டு இதய நோய்க்கு வழிவகுக்கும். மாதுளையில் ஆன்டி பாக்டீரியல் மற்றும் ஆன்டி வைரல் பண்புகள் உள்ளன. மாதுளையை அன்றாடம் சிறிது உணவில் சேர்த்து வர இதயம் விரிவடைவது குறையும். மாதுளையில் உள்ள சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்கள் இரத்தத்தில் உள்ள ஆக்சிஜனேற்ற அழுத்தத்தை தளர்த்திவிடும். மாதுளை இதய தசைகளில் கொழுப்புகளின் தேக்கத்தை தடுக்க உதவும். இதனால் இதய நோயால் அவஸ்தைப்படுவது தடுக்கப்படும். மாதுளை இரத்த அழுத்தத்தை கட்டுப்படுத்தும். உடலில் இரத்த அழுத்தம் கட்டுப்பாட்டுடன் இருந்தால் இதயத்தின் செயல்பாட்டில் இடையூறு ஏற்படுவது தடுக்கப்படும். இதயம் ஆரோக்கியமாக இருக்கும். மாதுளையை உட்கொண்டு வந்தால் அது இசிஜியில் ஏற்படும் அசாதாரண மாற்றங்களை குறைக்கும். மேலும் தகவலறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.